வந்துரும். முதலாவதாக முத்துப்புற சங்கம்பட்டி, சங்கம்பட்டி போட்டியா முதலாவதாக. இரண்டாவது உதயநேரி, கட்டளை உதயநேரி. என்னது என்னது? ஆக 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 ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல, பொறுமையா பொறுமை பொறுமை. போட்டுப்பா போட்டுப்பா, லாரி போட்டுப்பா.
மெதுவானே
கீழே பேரி காசியா கீழே போட்ட முத்த வைப்பார் மாரிராஜா. மாரிராஜா தான் மகாராஜா இருக்கு. இப்படித்தான் மாரிராஜா மகாராஜா. செல்லச்சாமியா மாரி ராஜாவா சிவலப்பேரி காசியா கீழே போட்ட முத்த மறவர் கரசகுளம் மயிலா மயிலா மயில் பேர பதியில ஏறி ஓட்டுறாரு. ஆறு மாடு இங்கு ஆறு மாடுதான் மயில் ஓட்டுறது.
மெதுவானே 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 மெதுவானே.
கோயம்பட்டி கம்பத்து பாடா, கம்பத்துக்கு தாடா. முதலாவதாக நவீன் பருவ நாச்சியார் முத்து கிருஷ்ணாபுரம், கிருஷ்ணாபுரம் முதலாவதாக. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக கட்டளை உதயநேரி, கட்டளை உதயநேரி. அதானப்பா கீழப்பாட்ட முத்து உதயநேரி கட்டளை, கட்டளை உதயநேரி முதலாவதாக. இரண்டாவது கங்கா மேல மருதூர் கேஎம்பட்டி தேனி மாவட்டம் இரண்டாவதாக. மூன்றாவதாக அரைக்க ஓடிக்கப்பா. மூன்றாவதாக தேவனுக்கு மகிமை செல்லப்பாக்கியம் கச்சேரி தலைவர் சுந்தரபாண்டி ஐயனாதுரை மகாலட்சுமி விட்டுலாபுரம் விட்டுலாபுரம். செல்ல சாமியா கீழப்பாட்ட முத்தா மறவர் கரசகுளம் மயிலா.
ஓட்டுங்கண்ணே.
செல்ல சாமியா போட்டுப்பா போட்டுப்பா போட்டுப்பா. முதலாவதாக வீடியோ வண்டி வரட்டுப்பா. 15 வீடியோ இருக்கு உங்களுக்கு. முதலாவதாக கட்டளை உதயநேரி கட்டளை உதயநேரி கட்டளை உதயநேரி ஓட்டி வருகின்ற சாரதி கீழப்பாட்டா முத்து. இரண்டாவதாக தேவனுக்கே மகிமை செல்லப்பாக்கியம் கச்சேரி தலைவர் சுந்தரபாண்டி ஐயனாபுரம் மகாலட்சுமி விட்டுலாபுரம் இரண்டாவதாக.
ஆமாம்,
மூன்றாவதாக கங்கா கங்கா மேல மருதூர் மலை அஜித் புரர் கேஎம்பட்டி மலை அஜித் புரர் கேஎம்பட்டி கேஎம்பட்டி மூன்றாவதாக. நான்காவதாக முத்துமுருகன் சங்கம்பட்டி.
விடுங்கண்ணே. ஆ,
முதலாவதாக கட்டளை உதயநேரி கட்டளை உதயநேரி முதலாவதாக. கச்சேரி தலைவர் சுந்தரபாண்டி ஐயனாபுரம் மகாலட்சுமி விட்டுலாபுரம் இரண்டாவதாக. மூன்றாவதாக கங்கா மேல மருதூர் மலை அஜித் புரர் கேஎம்பட்டி ஓடக்கரை முத்துச்சா கருப்பசாமி துணை கேஎம்பட்டி தேனி மாவட்டம் மூன்றாவதாக. நான்காவதாக முத்துபுர சங்கம்பட்டி சங்கம்பட்டி நான்காவதாக. 6 ஜோடி காளைகளில் 2 ஜோடி 4 ஜோடி காளைகள் தனித்தனியா தனித்தனியா தனித்தனியா. முதலாவதாக கட்டளை உதயநேரி கட்டளை உதயநேரி முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி கீழப்பாட்டா முத்து. இரண்டாவது தேவனுக்கே மகிமை கச்சேரி தளவாய் முறம் சுந்தரபாண்டி ஐயனாபுரம் மகாலட்சுமி விட்டுலாபுரம் இரண்டாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமானவர் செல்லச்சாமி.
சென்டரில் வச்சிருங்கண்ணே.
மூன்றாவது கங்கா மேல மருது மலை அஜித் புரர் கேஎம்பட்டி தேனி மாவட்டம். தேனி மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து மூன்றாவதாக. நான்காவதாக முத்து பிறர் சங்கப்பட்டி. நான்காவது ஓட்டு வருகின்ற சாரதி ஹரிநாராயண செல்வம். மூன்றாவது வண்டியை ஓட்டி வருகின்ற சாரதி பரவ கருத்தக்குளம் மயிலு. இரண்டாவது வண்டியை ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமானவர் செல்லச்சாமி. முதல் வண்டியை ஓட்டி வருகின்ற சாரதி கீழப்பாட்டா முத்து முத்து முத்து. கட்டளை உதயநேரி முதலாவதாக. கட்டளை உதயநேரி முதலாவதாக. இரண்டாவதாக விட்டுலாபுரம் மேல இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவது இடத்து நாலாவது இடத்துக்கு கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மூன்றாவதாக முத்து பிறல் சங்கம்பட்டி சங்கம்பட்டி மூன்றாவதாக.
ஓட்டுங்கண்ணே, ஓட்டுங்கண்ணே, லைட்டாக ஓட்டுங்கண்ணே, ஓட்டுங்கண்ணே, ஓட்டுங்கண்ணே.
நான்காவதாக கங்கா மேலமுதூர் மலை அஜித் பிரதர் கேஎம்பட்டி குல்லப்ப கவுண்டம்பட்டி நான்காவதாக. 4 ஜோடி காளைகள் தனித்தனியா. என்ன
அந்த வராங்கண்ணே, அந்த வராங்க.
ஏப்பா வீடியோ வண்டி தள்ளி வந்துருங்கப்பா, வாங்க. யாரும் அடைக்காம ஓட்டிக்கப்பா தம்பிகளா, நாங்க இறங்கி கையை பிடிக்க முடியாது, நீங்க தான் அடைக்காம ஓட்டிக்கணும். முதலாவதாக கட்டளை உதயநேரி, கட்டளை உதயநேரி, நெல்லை திருநெல்வேலி மாவட்டம். திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்தத கட்டளை உதயநேரி முதலாவது. பார்வதி நினைவாக கட்டளை உதயநேரி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கேளப்பாட்ட முத்து. இரண்டாவது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட கங்கா மேல மருது, கங்கா மேல மருது, மனு அஜித் கேஎம்பட்டி, கேஎம்பட்டி தேடி மாவட்டம்.
போட்டோண்ணே, முன்னாடி போயிட்டோம்.
ஞாயிற்று தெரியுதாடா? லாரியை திரும்ப வடிவாருங்க போய். ரைட், சூப்பர். அப்படி நிழல் நிப்பாட்டு நிப்பாட்டு. பச்சை மீன்ல வரது கட்டிக்கோங்க. முதலாவது நெல்லை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துள்ள கட்டளை உதயநீதி. இரண்டாவது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை கந்தா மேலமூர் மலை அஜித் அஜய் பிரதர் கேஎம்பட்டி. மூன்றாவதாக முத்துமுறை சங்கப்பட்டி.
மெதுவாண்ணே.
நான்காவதாக கந்தா மேலமூர் மலை அஜித் பிரதர்.
அண்ணே இல்லை இல்லை, நிப்பாட்டுங்க. ஆ ஆ சரிண்ணே. ஏய் மெதுவாண்ணே,
முதலாவதாக போடுமா போடுமா லாரி போடுமா.
மெதுவாக போட்டோம். ஆ போட்டோண்ணே.
மூன்றாவதாக கந்தா மேலமருது மலை அஜித் பிரதர் கேஎம்பட்டி, கேஎம்பட்டி மூன்றாவதாக. முதலாவதாக தனியா தனியா முத்து பிறர் சங்கம்பட்டி, சங்கம்பட்டி முதலாவதாக.
மொத மாட்டுக்கு மொத மாட்டுக்கு
இரண்டாவதாக மகாலட்சுமி, மகாலட்சுமி பட்டி சங்கம்பட்டி முதலாவதாக. முத்து பிறர் சங்கம்பட்டி முதலாவதாக.
இதிலே போட்டோம், இதிலே போட்டோம்.
இரண்டாவதாக மகாலட்சுமி
வேறு மாடு வரலையே.
தேவனுக்கே மகிமை செல்ல பாக்கியம் கச்சேரி தலைவர் இரண்டாவதாக. ரெண்டு ஜோடி காளைகள் தனியா தனியா தனியா.
முத மாட்டு போவா? ஆ போங்க.
முதலாவதாக முத்து பிறர் சங்கம்பட்டி சங்கம்பட்டி முதலாவதாக. முதலாவதாக பைக் வாப்பா, பைக் வாங்கப்பா, வாங்கப்பா, வாங்கப்பா தம்பிரா, வாங்கப்பா, வாங்கப்பா. முதலாவதாக தனியா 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 முத்து பிறர் சங்கம்பட்டி ஓட்டி வருகின்ற சார் அருணாரம் செல்வம் செல்வம் வாப்பா. வண்டி நிக்காப்பா, ஏ காரு வண்டி எச்சரிக்கப்பா தம்பி. முதலாவதாக முத்து பிறர் சங்கம்பட்டி சங்கம்பட்டி எச்சரிக்கை வண்டியாப்பா.
லைட்டா ஓட்டி ஓட்டுங்கண்ணே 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 ஓட்டுங்கண்ணே.
இரண்டாவதாக மகாலட்சுமி வீடியோ வண்டியாப்பா. இரண்டாவது மகாலட்சுமி மகாலட்சுமி விட்டலாபுரம் தேவனுக்கு மிகமை செல்ல பாக்கியம் கச்சேரி தலைவாபுரம் இரண்டாவதாக. ரெண்டு ஜோடி காளைகள் தனியா தனியா, கண்டுகள் தனியா தனியா. முதலாவதாக முத்து புரல் சங்கப்பட்டி லாரி போட்டோம் லாரி போட்டோம் லாரி போட்டு முத்து புரல் சங்கப்பட்டி முதலாவதாக. இரண்டாவதாக மகாலட்சுமி மகாலட்சுமி விட்டலாபுரம் தேவனுக்கு மிகமை செல்ல பாக்கியம் கச்சேரி தலைவாபுரம் இரண்டாவதாக. ரெண்டு ஜோடி காளைகள் இந்த
அண்ணே மூணாவது மாடு காட்டுறதுக்கு இது ரெண்டு போனோன்னா திருப்பி போயிடுவோம். எழுகைக்கு இது ரெண்டு போனோம்.
எல்லாம் வரப்போகுது.
ஓட்டுங்கண்ணே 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 ஓட்டுங்கண்ணே.
அந்த ஒத்த வண்டி என்னதை பார்க்க போறோம். முதலாவதாக முத்து புரல் சங்கப்பட்டி சங்கப்பட்டி முதலாவதாக. முதலாவதாக போட்டி வருகின்ற சாரி அரிநார செல்வம். இரண்டாவதாக மகாலட்சுமி விட்டலாபுரம் தேவனிக்க மிகமை செல்ல பாக்கியம் கச்சேரி தளவாய்புரம் இரண்டாவதாக. செல்லச்சாமி இரண்டாவதாக. முதலாவதாக அரிநாரன் செல்வம். லெப்ட்ல உள்ள வருங்க, ஊருக்குள்ள வர வேண்டியன எல்லாம் வந்துருச்சுல்ல. அப்ப அந்த வண்டி ரெண்டே விட்டுருவோம்டா, நம்ம சும்மா போவோம். வெளியே போப்பா செல்வம். லாரிக்கு முன்னால போற மாடுதான் முதல் மாடு. முதலாவதாக தனியா தனியா முத்துபுரம் சங்கம்பட்டி சங்கம்பட்டி முதலாவதாக. இரண்டாவதாக மகாலட்சுமி விட்டலாபுரம் மகாலட்சுமி விட்டலாபுரம் தேவனுக்கு செல்ல பாக்கியம் கச்சேரி தலைவாய்புரம் இரண்டாவதாக.
ஆ இதை விட்டுருங்க.
போட்டு லாரி போட்டு லாரி போட்டோம். லாரிக்கு முன்னால போன மாடுதான் முத மாடு முத மாடு முத்துபுரம் சங்கப்பட்டி தாண்டி போய் அவரு. இரண்டாவதாக மகாலட்சுமி விட்டலாபுரம் தேவனுக்கே மகிமை செல்ல பாக்கியம் கச்சேரி தளவாய்புரம் போட்டி வருகின்ற சாரதி செல்லச்சாமி.
ஓட்டுங்கண்ணே ஓட்டுங்கண்ணே ஓட்டுங்கண்ணே.
ரெண்டு ஜோடி காளைகள் லாரிக்கு முன்னையும் பின்னையும்.
அண்ணா இதை விட்டுருங்க. மூணாவது மாடு தெரியுது.
லாரிக்கு மொத போன மாடுதான், மொத முந்தி போற மாடுதான் மொத மாடு முத்து பிறர் சங்கப்பட்டி.
போட்டுங்கண்ணே. நாலாவதும் வருதுன்னு நினைக்கிறேன்.
ஆ வரல, இப்போ வருது. எடுப்போமா அதையும்?
ஆமாம், இதையும் விட்டுருங்க. வேணாம் வேணாம், நிற்கிட்டேன், வந்துடும். இல்லையா? சரியா, நான் கூட்டிகிட்டு வரேன். அப்படித்தான், அவ்வளோதான். எழுக வந்துருச்சா இல்லையாண்ணே?
18ஆம் படி கருப்புக்கான ராமநாயக்கன் மணிக்கலா வைப்பார் கணேஷ் புதிய முத்து. நான் மணிக்கலா வைப்பார் ராமநாயக்கன் மணிக்கலா வைப்பார்.